Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. சமீபத்தில் ரஜினி சார் அங்கே ஹைதராபாத்லேருந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சென்னை வந்தார் இல்லையா? அப்போ வந்து ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்துருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ CCL நடந்துருக்கு, அதாவது செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் நடந்துருக்கு. வருஷம் வருஷம் நடத்துவாங்க. நம்ம சினிமா ஸ்டார்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஸோ அப்படி வந்து ஒவ்வொரு ஊரில் இப்போ நடந்துருக்கும் போது ரஜினி சார் இப்போ ஹைதராபாத் ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்பும் போது அங்கே ஒன்றா வந்து இவங்க ரெண்டு பேரும், அதாவது அந்த CCL team, நம்ம தமிழகத்தை சேர்ந்த நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியோட ஹீரோஸ் அவங்களோட டீம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா கிளம்பியிருக்காங்க. ரஜினி சாரும் ஒன்றா கிளம்பியிருக்கிறாங்க கூட. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஏர்போர்ட்ல சந்திச்சுக்கும் போது ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்க. அங்கே நடந்த ஒரு நிகழ்வு தான் நடிகர் சாந்தனு அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து அவர் போட்டிருக்காரு. அதுதான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலாக இருக்கு. அவர் வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. அங்கே ரஜினி சார் கூட அந்த CCL team மொத்தமாக நின்று அங்கே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கிறத அவர் வந்து அங்கே சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த டீம் என்ன சொல்றாங்கனாக்கா, சார் உங்ககிட்ட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க முடியுமா, நம்ம பாய்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து எடுத்துக்கணும் அப்படின்னும் போது ரஜினி சார் ஷியோர் ஷியோர் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அடுத்தது நம்ம டீம்ல இருக்கக்கூடியவங்க சொல்லும் போது, சாரி சார் ரொம்ப லேட் ஆயின்னு இருக்கு, ஏன்னா இப்பதான் எல்லாம் ஃப்ளைட்லேருந்து ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிக்கிறாங்க, ஸோ லாபியில் இங்கே வெயிட் பண்றதுனால உங்களுக்கு எதுவும் தயக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்களுக்கு லேட் ஆகுதா அப்படின்னு கேட்கும்போது தலைவர் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, நோ நோ நம்ம பசங்க வரட்டும் வரட்டும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காராம். அந்த கான்வர்சேஷனே அவர் வந்து அப்படியே எடுத்து சாந்தனு அவர்கள் போட்டிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய வளர்ந்து வர ஹீரோக்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு கேம்ல கலந்துக்கிறாங்க, ஒரு டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்க நின்று ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி, ஏன்னா ரஜினி சார் இந்தியாவிலே ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வளர்ந்து வந்து இருக்காங்க. சில பேர் ஃபீல்ட் அவுட் ஆனவங்களாம் இருக்கிறாங்க இதுல. ஸோ அவர் நினைச்சிருந்தா எனக்கு லேட் ஆகுதுப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிருக்கலாம். இருந்தாலுமே அவங்களுக்காக வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தங்களா வர வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த குரூப் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ரஜினி சாருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பெருந்தன்மைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில நடிகர், அதாவது ஆக்டர் ஜீவாலேருந்து ஒரு சில நடிகர்லாம் இண்டிவிஜுவலாக போயிட்டு அவர் கூட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதெல்லாம் போட்டிருக்காங்க அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் போட்டுட்டு இந்த அளவுக்கு வெயிட் பண்ணி எங்களுக்காக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார் ரஜினி சார். ஸோ இந்த மாதிரியான பெருந்தன்மை, இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் அவருக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.